என் பேர் டேவிட்டு. கிருஷ்ணகிரி மாவட்டம் பர்கூர் தாலுகா பூஷ்நாயக்கனூரில் இருக்கேன், வசித்து வரேன். நான் வந்து பெங்களூரில் சேல்ஸ் எக்ஸிக்யூட்டிவ் ஷோரூமில் ஒர்க் பண்ணுறேன். இப்போ டிவிகே ஃபேனாக, டிவிகே ரசிகர் விஜய் ஃபேனாக இருக்கேன் நான். டிவிகேலையும் கட்சியில் சேர்கிறதுக்கு விண்ணப்பிச்சிருக்கேன். அதுலேயும் சோசியல் மீடியாவும் யூஸ் பண்ணிட்டு இருக்கேன் நான். வேலை முடிஞ்சிட்ட அப்புறம் வேலை அப்புறம் யூஸ் பண்ணுவேன் நான். Social media, Facebook, Instagram, WhatsApp பார்ப்பேன். அப்போ கரூர் சம்பவம் நடந்தப்போ 27 அன்னைக்கு அது நடந்ததுக்கு அதுக்கு நீதிமன்ற உத்தரவுப்படி சோசியல் மீடியாவில் அந்த நியூஸ் எல்லாம் பார்த்தேன் நான். அதுக்கு தப்பான, தவறான, அசிங்கமான comment போட்டிருந்தேன். அதற்காக இன்னைக்கு வந்து 5 அக்டோபர் இன்னைக்கு வந்து போலீஸு செயின்ட் தாமஸ் மவுண்டனில் கிரைம் போலீஸ்காரங்க வழக்கு பதிவு செஞ்சு கூட்டிகிட்டு வந்தாங்க, அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க. இதனால் யாரும் மக்கள், பொதுமக்கள் வந்து யாரும் தப்பான தவறான செயல்களெல்லாம் ஈடுபடக்கூடாது, போஸ்ட்டும் போடக்கூடாது, எந்த குற்ற செயலிலும் ஈடுபட வேணாம். இதுக்கு வருத்தம் தெரிவிச்சுக்கிறேன். சார், இந்த மாதிரி யாரும் பண்ண வேண்டாம்.
என் பேர் கண்ணன். நான் புதுக்கோட்டை மாவட்டம் பிள்ளமங்கலத்தில் இருக்கேன். நான் 12ஆம் வகுப்பு படிச்சிருக்கேன். 12ஆம் படித்து முடிச்சுட்டு வண்டி வாங்கி ஓட்டினேன். டாடா ஏஸ். டாடா ஏஸ் வாங்கி ஓட்டும்போது வேலை பார்க்கும் ஃப்ரீயாக இருக்க நேரத்தில் இன்ஸ்டாகிராம் யூஸ் பண்ணுவேன். இன்ஸ்டாகிராமில் பாலிமர் நியூஸ் பார்ப்பேன். கடந்த 27ஆம் தேதி கரூரில் நடந்த துயர சம்பவத்தை இன்ஸ்டாகிராமில் பார்த்தேன். இன்ஸ்டாகிராமில் பார்க்கும்போது கரூரில் நடந்ததை நீதிபதி ஐயா அவர்கள் வீடியோ போட்டிருந்தாங்க. நான் விஜய் ரசிகர்ன்றதால நீதிபதி ஐயாவை தவறான கருத்து போட்டிருந்தேன். நீதிபதி விலைக்கு போன தருணம் என்று கருத்து போட்டிருந்தேன். அந்த கருத்து போட்டதுனால என்னை வந்து கைது பண்ணிட்டாங்க. அதனால நான் மன்னிப்பு கேட்டுக்கிறேன் நீதிபதி ஐயா கிட்ட. இந்த மாதிரி நியூஸை வந்து யாரும் பண்ணாதீங்க, அவதூறும் பரப்ப வேணாம். சோசியல் மீடியாவில் இந்த மாதிரி வேலையை யாரும் செய்யாதீங்க. இதனால என்னை கைது பண்ணி கூப்பிட்டு வந்துட்டாங்க. அதனால நான் நீதிபதி ஐயாட்ட மன்னிப்பு கேட்டுக்கிறேன்.